வணக்கம். இன்று முதல் சில வாரங்களுக்கு விவேக சிந்தாமணி என்னும் பழைய தமிழ் நூலில் உள்ள சில பாடல்களை பார்ப்போம். இது மிகவும் அரிய நூல். இதை பாடிய புலவர் யார், பாடிய காலம் எது, ஒருவரா அல்லது பலரின் பாடல் தொகுப்பா என்று பல்வேறு வினாக்கள் எழுந்தாலும் அவைகளுக்கு விடை ஏதும் இல்லை. ஆனால் பாடல்கள் ஒவ்வொன்றும் பாகில் ஊறிய பலாச்சுளைகள் போல் சுவையாக உள்ளன. இனி பாடல்களை பார்ப்போம். கடவுள் வணக்கம். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றிற் பிறந்த தொல்லை போம் போகாத் துயரம் போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்துள் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுத கால். திருவருணை கோபுரத்துள் எழுந்தருளப் பெற்ற விநாயகக் கடவுளை பக்தியோடு வணங்கி கரங்களால் அஞ்சலி செய்ய சகல துன்பங்களும் நீங்கும். மேலும் வலிய ஆணவ மலச்சேட்டையும் ஒழியும். இம்மையில் தாய் வயிற்றில் கருத்தரித்து பிறந்ததற்கு காரணமாய் நின்ற பழைய வினையும் அகலும். இப்பிறப்பில் தேடப்பட்ட புதிய வினைகளும் போகும். பயனற்ற ஏழு. ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அரும்பசிக்குதவா வண்ணம், தாபத்தை தீரா தண்ணீர், தரித்திரமறியா பெண்டீர், கோபத்தை அடக்கா வேந்தன், குருமொழி கொள்ளாச் சீடன், பாபத்தை தீரா தீர்த்தம், பயனில்லை ஏழுந்தானே. துன்பப்படும் போது பெற்றவருக்கு உதவாத பிள்ளையும், நல்ல பசி நேரத்தில் கிடைக்காத உணவும், தாகம் தவிர்க்க முடியாத தண்ணீரும், வறுமை நிலை அறிந்து குடும்பத்தை நடத்த தெரியாத பெண்ணும், கோபத்தை அடக்கி ஆளத் தவறுகிற வேந்தனும், ஆசிரியர் கூறிய அறிவுரைகளை கேட்டு அதன்படி நடக்காத மாணவனும், பாவம் போக்கும் புனித தன்மையில்லாத புண்ணிய தீர்த்தமும் ஆகிய ஏழும் பயனற்றவையே ஆகும். பிள்ளைதான் வயதிற் மூத்தார் பிதாவின் சொற்புத்தி கேளான். கள்ளி நற்குழலாள் மூத்தார் கணவனைக் கருதிப் பாராள். தெள்ளற வித்தை கற்றார் சீடனும் குருவைத் தேடான். உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தால் உலகர் பண்டிதரை தேடார். பிள்ளை வளர்ந்து பெரியவனாகிவிட்டால் பெற்ற தந்தை சொல்லும் புத்திமதிகளை கேட்க மாட்டான். தேன் சிந்தும் மலர்கூந்தலுடைய மனைவியும் வயதானால் கணவனை மதிக்க மாட்டாள். சந்தேகம் தீரா கல்வி கற்ற மாணவனும் ஆசிரியரை தேடமாட்டான். வியாதி குணமாகிவிட்டால் உலகில் யாரும் வைத்தியரை தேடமாட்டார்கள்.
நன்றி.